உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. என்னடா இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆக போகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. ஜாதக ரீதியா இதுக்கான பலன்கள் வந்து நம்ம நிறைய தொடர்ச்சியா தெரிஞ்சுட்டே வரோம். ஆனா அந்த டேரோ ரீடிங்ல இதுக்கான பலன் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு ஸ்பெஷலா உங்களுக்காகவே இந்த டாபிக்கோட நான் வந்திருக்கேன். இந்த எபிசோட நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா டேரோ ரீடர், ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி சாரா அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஆஸ்ட்ராலஜி ரீதியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. டேரோ கார்டுல வந்து நீங்க அதுக்கான பலன்கள் சொல்றீங்க, ஜென்ரலா அந்த எனர்ஜியை வச்சு சொல்றீங்க.
ம்.
இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா பெயர்ச்சி பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பெயர்ச்சின்றது ஒரு எனர்ஜி ஷிஃப்டிங் தானே. ஸோ அந்த ஷிஃப்டிங்கில் இந்தந்த ராசிகளுக்கு எப்படியான ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதனுடைய அவுட்கம்ஸ் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி அந்த அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி, இருக்கும். சூப்பர். அப்போ இப்போ 12 ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு டேரோ கார்டு வச்சு எங்களுக்காக சொல்றீங்களா மேம்?
Okay okay.
அதான் கும்பராசிக்காரவங்க இவங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது, பெண்கள் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு?
ஸோ பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து பொதுவாகவே நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்க்கும்போது ஒரே மாதிரியாக தான் வரப்போகுது. ஏன்னா பெண்கள் குழந்தைகளுக்கு நிறைய ரெக்கவரி கிடைக்கும், மன ரீதியாக ஒரு அமைதி வந்து நிலவும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஒரு குருவினுடைய ஒரு கைடன்ஸ் இல்லை ஒரு குருவினுடைய சப்போர்ட், குலதெய்வத்தினுடைய ஒரு ஆசீர்வாதம், ஆர் இவங்க இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் அவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
ஓகே
அதனால மன ரீதியாக ஒரு அமைதியும், எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், என்ன பெருசாக நடக்க போகுது, ஸோ என்கிட்ட அந்த மன தைரியம் இருக்குது, மன கட்டுப்பாடு இருக்குது, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் எதுவும் போக போகிறதில்ல அப்படின்னு எப்பவுமே ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
ஓகே போகுது
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த டிவைனுடைய ஒரு பிளெஸ்ஸிங் இவங்களுக்கு மேலே படும்.
இருக்கு. ஓகே. ஸோ இந்த கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எந்த அளவுல இருக்கு, வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு டைம் எப்படி இருக்கு?
ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமாக இதுக்காக ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியடில் கண்டிப்பாக கிளிக் ஆகும் அவங்களுக்கு.
ஓகே
இதுக்கு வந்து ஒரு பெண் தெய்வமோ இல்லை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்களுடைய ஒரு பிளெஸ்ஸிங்கோ அவங்களுடைய சப்போர்ட் இல்லை வந்து பெண் தெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங்.
ஓகே
ஸோ இதனால தான் இந்த விஷயம் அவங்களுக்கு வந்து கிளிக் ஆக போகுது. அந்த ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணவங்களுக்கு கிளிக் ஆகிடும்.
ஓகே ஓகே
இப்போதான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற போது அது டைம் எடுக்கும்.
ஓகே. கும்பராசியில இருக்கிறவங்க இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்லேயே இருப்பாங்க, இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, இவங்களுக்கு டைம் எப்படி இருக்கு?
இவங்களுக்கு கண்டிப்பாக டைம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே.
இவங்களுக்கு மோர் ஓவர் இவங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
ஓ,
ஸோ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த ஜாபை ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கிறதுக்கான சில விஷயங்கள் அவங்களுடைய உள்ளுணர்வில் அவங்களுக்கு தெரியப்படுத்தும்.
ஓகே
அண்ட் அதுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் கிளிக் ஆகும் இந்த டைம் பீரியடில்.
ஓகே. கும்பராசிக்காரவங்க இப்போ வந்து இவ்வளோ நாளாக அவங்க ஏதாவது நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, தீராத பிரச்சனைகள் இருக்கும், சொத்து பிரச்சனை இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸ் இருக்கலாம், அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். இதுக்கெல்லாம் எப்படி தீர்வு இருக்கா இந்த காலகட்டத்தில்?
ஸோ கோர்ட் கேஸ் தீராத பிரச்சனை, அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பெண் தெய்வத்தினுடைய அந்த வழிகாட்டுதல் இல்லை பெண் தெய்வத்தினுடைய உறுதுணையால் அது நிச்சயமாக அதெல்லாம் முறியடிச்சிருவாங்க.
Okay
ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு எண்டு கார்டுக்கு வந்துடும்.
okay
மோஸ்ட்லி அதனால் இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் ஒரு பெண் தெய்வம் தான் அவங்களுக்கு காவலாகவும் நிற்க போகிறாங்க.
okay
அண்ட் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே
ஸோ இவங்களோட ஹெல்த் ரீதியான விஷயங்களில் பார்க்கும்போது ஏதாவது ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும்னு இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு மைனர் ஆப்ரேஷன்ஸ் பண்ணணும் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுக்கணும். ஏன்னா இவங்க ஒரு வித பய உணர்வு இருக்குது, நம்ம அதை எடுத்தால் அதை பண்ணால் சரியாகுமா இல்லை அது ஒரு பெருசாகிடுமா ஸோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
okay. ஆயிடுமா?
பட் அந்த பயம் வேண்டாம். அந்த மைனரான ஒரு ஆப்ரேஷனாக இருக்கட்டும் இல்லை ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது தொடர்ந்து எடுத்தாங்க, ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் வந்து சீராயிடும்.
ஓகே. கும்பராசியில இருக்கிறவங்களுடைய அந்த கரியர் க்ரோத் பத்தி சொல்லுங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல காலமா இந்த காலம் இருக்குமா?
ஸோ இவங்க வந்து கூட இருக்கிற கொலீக்ஸாக இருக்கட்டும், இல்லை தொழில் செய்கிறாங்கன்னா பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து சொந்த தொழில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மேரிட்டல் பார்ட்னராக இருக்கட்டும், லவ் பார்ட்னராக இருக்கட்டும், இந்த இமோஷனல் யாரோட கனெக்டாக இருப்பாங்க.
ஓகே
ஸோ அந்த பார்ட்னர்ஸ்க்கு இவங்க வந்து லாயலாக இருக்கிறது இல்லை சப்போர்ட்டிவாக இருக்கிறது, ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை இவங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சா போதும், இந்த ரெண்டு விஷயங்களில் அவங்க பெஸ்ட்டாக வருவாங்க.
ஓகே
தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல பெஸ்ட்டாக வருவாங்க.
ஓகே. கும்பராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது?
ஸோ அது வரைக்கும் இவ்வளோ காலம் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய எல்லாமே வந்து பண தேவைக்காக தான் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே போயெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமலாம்.
ஆமா.
பட் அது எந்த ஒரு எஃபர்ட்டுமே கொடுத்துருக்காது. ஆனால் இந்த ராகுகேது பயிற்சியில் ஒரே ஒரு விஷயத்த வந்து மாற்றி யோசிக்கலாம், இல்லை வந்து அதை நம்ம கைக்கு வரா மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு செயலை செய்வாங்க, ஒரு நியூ பிகினிங் கொடுப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த டைம் அவங்களுக்கு உழைச்ச உழைப்புக்கான போட்ட எஃபர்ட்கான எல்லா அவுட்கம்ஸும் இந்த பீரியடில் வந்துடும்.
ஒரு ஊதியமா
பட் அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை அவங்க பண்ணணும்.
கிடைக்கும். ஓகே. கும்பராசியில இருக்கக்கூடியவங்களுடைய இந்த திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
ஸோ சக்ஸஸ்ன்னு சொல்லலாம்.
ஓ,
காதல் வாழ்க்கையில் இருக்காங்கன்னா அது அப்டேட் ஆகும், கமிட்மெண்ட், என்கேஜ்மெண்ட் அந்த மாதிரி போகும். சிங்கிளாக இருக்கிறாங்கன்னா அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆவாங்க. ஸோ அதுவும் என்கேஜ்மெண்ட் லெவலில் போகும்.
super.
அண்ட் வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த குழந்தை பேர் இல்லை சுபகாரியங்கள் நடக்கிறது, ரெண்டு பேரும் வந்து மற்ற ரிலேட்டிவ்ஸ் இதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு சாராருக்கும் வந்து நடக்கும்.
Okay, one good guidance for கும்பராசினியர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் அவங்க எப்படி இருக்கணும்?
எல்லா சோகங்களையும் எல்லா வலிகளையும் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்திருக்காங்க. ஸோ அதை கடந்து வந்தது மட்டும் இல்லாமல் அதை மறந்து அடுத்து வரக்கூடிய நல்ல பிகினிங்ஸ்க்கு மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
இது வரைக்கும் வாழ்க்கையில் என்ன வேணால் நடந்திருக்கட்டும், அதை எல்லாமே வந்து அந்த சாப்டரை எண்ட் பண்ணி அப்படி ஓரம் வச்சுட்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு மூவ் ஆன் பண்ணணும்.